இப்பவும் சொல்கிறேன், கர்த்தர் ஒன்று சொன்னால் தைரியமாக செய்யுங்க. நான் சாட்சியாக என்னையே நான் சொல்லுவேன், அதுவும் கிருபையே, ஆவியானவருடைய கிருபையே. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, யூகேல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், புறப்பட்டு இந்தியாவுக்கு போ அப்படின்னார். ஊழியத்துக்கு போ, அவ்வளோதான். நானும் ஒன்றும் உடனடியாக வந்தேன் ஆண்டவரை, இதோ அடியேன் அப்படின்லாம் வரல. என்னுடைய விசா முடியறதுக்கு 8 மாதம் இருந்துச்சு. அதான் கர்த்தர் எனக்கு கொடுத்த டெட்லைன். அவன் விசா முடியும் போது ரினிவல் பண்ணக்கூடாது, ஊருக்கு போயிடணும். இந்த 8 மாதம் எனக்கும் ஆண்டவருக்கும் நிறையா பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தைனா அவர் உட்காந்து என்கிட்ட பேசியிருக்க, அது அர்த்தம் இல்லை, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் கிருபையா மேலே இறங்கி, இல்லை இல்லை நீ போகணும், இந்தியாவுக்கு போகணும், இந்தியாவுக்கு போகணும் சொல்லிகிட்டே இருக்கிறார். ஒரு நாள் வந்தது, ஆவியானவர் கிருபையாக கையை பிடிச்சி கொண்டாந்து இந்தியாவில் விட்டுட்டார். ஆனால் இன்னைய வரைக்கும் நான் சொல்லுவேன், ஒரு நாள் கூட ஐயோ நான் வேலையை விட்டுட்டு வந்தது எனக்கு இப்படி ஆகிப்போச்சே நான் யோசிச்சதே கிடையாது. இன்னைய வரைக்கும் நான் சந்தோஷப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன். நல்ல வேலை கர்த்தர் என்னை கொண்டு வந்தார். நான் ஊழியத்துக்கு வந்தபோது ஒருத்தர் என்னை ஏற்றுக்கொள்ளல, 2 பேர் தான். ஒன்று எங்கள் அம்மா, இன்னொன்று என் ஃப்ரெண்டு. நோபடி. முதல் 11 மாசம் ஊழியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனாலும் நான் சொல்லுவேன், கர்த்தர் ஒருத்தர் என் கூட இருந்தார். அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு பண்ணினவர் மாறாதவராய் இருக்கிறார். சில நேரத்தில் பிளைண்ட் முடிவு எடுக்க தான் சொல்வார், ஆண்டவர் காட்ட மாட்டார். உன் நீ போய் முடிச்சுன்னா 30வது வருஷம் நீ இப்படி இருப்ப, 50வது வருஷம் இப்படி இருப்ப, உனக்கு இது தருவேன், அதெல்லாம் சொல்ல மாட்டார். அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. நிலாவுக்கு போகும்போது என்ன சொல்லியிருப்பாங்க? அங்கே போய் இறங்குங்க, மண்ணை அள்ளிக்கிட்டு வாங்க சார், அங்கே வேற ஏதாவது எதிர்பாராத ஒன்று வந்துச்சுன்னா வரும், போயிட்டு வாங்க. யோசித்து பாருங்க, ஒரு உலக பிரகாரமான வேலையில இருக்கிறவனே தனக்கு மேல உள்ள சுப்பீரியருடைய கட்டளைக்கு இவ்வளவு கீழ்ப்படிவானால், கர்த்தருடைய வேலையை செய்ய கர்த்தரை அழைக்கிறாரு, கர்த்தருடைய சித்தத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு சில திட்டங்களை வச்சிருக்கிறாரு. அது இன்னைக்கு நேற்று உரியதில்லை. அதான் ரொம்ப முக்கியம். அது இன்னைக்கு நேற்று உரியதில்லை. 2000 வருஷத்துக்கு முற்பட்டது, 4000 வருஷத்துக்கு முற்பட்டது, தாயின் கருவில் உருவாகும் போது போடப்பட்டது. அது உங்களால வீணா போச்சுன்னா கர்த்தர் மனஸ்தாபப்படுவார். சவுல் அதை நிறைவேற்றாமல் போனதுனால சாமுவேலை வைத்து நிறைவேற்றிட்டார். அதனால தான் கர்த்தர் சவுலை தள்ளினார். அதனால தான் ஆண்டவர் கேட்கிறாரு, நான் தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கப்படு. சில நேரத்தில் கர்த்தர் சிலரை தள்ளும் போது கூட துக்கப்படுவார். வேற வழி இல்லை, இவனை என்ன செய்யறோம், தள்ளுறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவருக்கு என்ன இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும். இப்போ இஸ்மவேலை அனுப்ப சொல்லுவாங்க, சாராள் சொல்லுவாங்க. அனுப்ப சொல்லும் பொழுது ஆபிரகாம்கிட்ட வந்து கர்த்தர் சொல்லுவார், நீ பயப்படாத, அவனை அனுப்பு, அவனும் பெரிய ஜாதியாகுவான். இப்போ ஈசாக்குக்காக யாரை தள்ளுறாங்க? இஸ்மவேலை தள்ளுறாங்க. அது இஸ்மவேல் பண்ண வேலை, அது வேற விஷயம். அவர் பரியாசம் பண்ணது, அவங்க அம்மா வந்து சாராள அற்பமா என்னது, இதனுடைய நிமித்தமாக தள்ளப்படுறாங்க. அது தேவ திட்டம். ஆனாலும் அப்படி தள்ளப்படும் போது அவனுக்கு ஒரு சேஃப்டியை கர்த்தர் சொல்லி அனுப்புறார், வாக்கு தத்தத்தை ஆபிரகாம் கிட்ட, நீ பயப்படாத, அவனும் பெரிய ஜாதியாவான், அவனுக்குள்ள பிரபுக்கள்லாம் வருவாங்க, எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்து அனுப்புறார். தள்ளும் போது கூட கர்த்தர் சிலரை தள்ளும் பொழுது அதுக்கான காரியங்களை செஞ்சுதான் அனுப்புவார். ஆனா சவுலை தள்ளும் போது கர்த்தர் ஒண்ணுமே சொல்லல. நான் தள்ளின சவுலுக்காக நீ ஏன் இவ்வளவு துக்கப்படுறேன்னு கேட்கிறார் சாமுவேலை பார்த்து. அடுத்த ஆளை செலக்ட் பண்ணலாம் வாங்குறாரு.
அதாவது சில நேரங்களில் நம்ம இல்லைன்னா அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வேலை இருக்கணும் அந்த இடத்துல. அவரை மாதிரி செய்ய முடியாதுங்க, அவரை மாதிரி பண்ண முடியாதுங்க. பரலோகம் சொல்லணும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மோசேக்கு ஆல்டர்னேட் இருக்கா? மோசேக்கு ஆல்டர்னேட் இருக்கா? மோசேக்கு அப்புறம் அப்படி ஒரு ஆள் வந்தானா? வரவே இல்லை பாருங்க. There is no alternate. பவுலுக்கு அப்புறம் அப்படி ஒருத்தர் வந்தாரா? பவுல மாதிரி ஒருத்தர் வந்தாரு, ஆண்டவர் கிடைச்சாரா? கிடைக்கல. அதுதான் சொல்றேன், உங்களையும் என்னையும் நம்ம வேலையில கர்த்தர் சொல்ற வேலையில நமக்கு ஆல்டர்னேட்டே இருக்கக்கூடாது. தி பெஸ்ட்டை செஞ்சு முடிச்சிடணும். அதுல பரலோகம் நம்மளை பார்த்து அப்படி ஒரு சாட்சி கொடுக்கணும், இந்த இடத்துல இவனை தவிர வேற யாரும் அதை செய்யவே முடியாது. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ரைனார்ட் பாங்கேக்கு ஆல்டர்னேட் இருக்கா? பில்லி கிரகாமுக்கு ஆல்டர்னேட் இருந்துச்சா? ஒரு வரம் கிடையாது, எந்த விதமான அற்புத அடையாளங்கள் நடக்காது, ஜஸ்ட் பேச்சு மட்டும்தான், ஒன்லி ஸ்பீச். ஆனா மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ரட்சிக்கப்பட்டாங்க. There is no alternate. அந்த மாதிரி தான் உங்க ஊழியம் இருக்கணும், ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கணும். அதுக்கு ஒன்னே ஒன்று தான், வேற எதுவுமே ஃபார்முலா கிடையாது. அவர் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிதல். ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தார் பில்லி கிரகாம். ஆண்டவர் கூப்பிட்டாரு, விட்டுட்டு வா, ஃபுட்பாலை விட்டுட்டு வான்னாரு. வந்தார், வேலை முடிஞ்சுச்சு. நீங்க எதை விடுறீங்கிறது முக்கியம் இல்லை, வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கிறது தான் முக்கியம். எல்லாரையும் பிள்ளையை கொடுன்னு கேட்க மாட்டார், எல்லாரையும் மீன் கொடுன்னு கேட்க மாட்டார். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று. இவனுக்கு ரொம்ப சிம்பிள். சவுலுக்கு உங்ககிட்ட இருக்கிற கழுதியை கொடுன்னு கூட கேட்கல, எதிரியோட ஆடு மாடை கொண்டு போடுன்னாரு. அது முடியல பாருங்க. பல நேரங்களில் பவுல் சொல்றார், லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். அதாவது எங்கிட்ட உள்ளதை நான் விட்டேங்கிறாரு. இப்போ பேதுரு விட்டார் பாருங்க, அது அவரது இல்லை. பேதுரு விட்டாரு, 2 போட்டு நிறைய மீன் விட்டாரு, அது அவரது இல்லை. ஏன்னா அவர் பிடிச்சதுல ஒண்ணுமே வரல, இது கர்த்தர் கொடுத்தது. அதை விடு, அதை விடுறதுக்கு என்ன இருக்குது? ஓகே ரைட், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், சோத்திரம், பிரைஸ் the Lord. நான் மீனை விட்டதுனால பேதுருக்கு என்ன நஷ்டம் இன்னைக்கு? ஆனால் மீனை விட்டதுனால பேதுருக்கு எவ்வளோ லாபம்? இன்னைக்கு உலகம் முழுக்க பேதுருவின் பெயர் இருக்கிறது இல்லையா? உலகம் முழுக்க பேதுருவை நம்ம எப்படி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வேர்ல்டு எப்படி கொண்டாடுது செயின்ட் பீட்டர் அப்படின்னு. செயின்ட் பீட்டர் என்ன கொண்டாட்டம்! என்ன விட்டாரு? 2 போட் நிறைய இருந்த மீனை விட்டாரு. இப்போ அவருக்கு கிடைச்சதையும் அன்னைக்கு விட்டதையும் கம்பேர் பண்ணி பாருங்க, அது ஒண்ணுமே இல்லை இல்லையா? ஒண்ணுமே இல்லை. அப்படித்தான் நம்ம வாழ்க்கையிலையும் நடக்கும். இப்ப வேணா நம்ம வச்சிருக்கிறது நமக்கு பெருசா தெரியும், பின்னாடி நமக்கு கர்த்தர் கொடுக்க போறதோட கம்பேர் பண்ணீங்கன்னா இது ஒண்ணுமே இருக்காது. இப்ப தோணும் சவுலுக்கு, ச்சே, ஒரு ஆடு மாடால ஒரு ராஜ்யபாரமே போச்சே, ஆண்டவர் இதை விட மேலான எவ்வளோ கொடுத்தாரே, நாட்டையே கொடுத்தாரே, ஒரு ஆட்டு மாட்டுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இப்படி விட்டுட்டேனே, பின்னாடி ரெக்ரெட் பண்ணி என்ன பிரயோஜனம்? பல நேரங்களில் கர்த்தர் சில காரியங்களை செய்யாதனா செய்யாதீங்க, அவ்வளோதான். சில காரியங்களை படிக்காதனா படிக்காதீங்க. ஐயோ படிச்சா அப்படியே விட ஆண்டவர் சொல்றாரு, இதை விட மேலே ஒன்று வச்சிருக்கேன். நான் யோசிச்சது நான் சொல்றேன், ஆண்டவரோட திட்டம் என்னன்னு தெரியாது, என் மனசுல என்னை வச்சு ஆண்டவர் நினைச்சது நான் உங்களுக்கு சொல்றேன். என் கூட படிச்சவங்க எல்லாருமே அப்ராடுக்கு போயிட்டாங்க. அதாவது போஸ்டன் இந்த மாதிரி பல இடத்துல இருக்கிறாங்க. எனக்கு வந்து சரியாக படிப்பு வரல. படிப்பு வரலன்ற சென்ஸ், நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேயே ஆண்டவர் ஏற்றுக்கிட்டேன். எனக்கு ஸ்பிரிச்சுவலாக அந்த மினிஸ்ட்ரியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆனதுனால எனக்கு சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க. நான் கிளம்பி போய் ஊழியத்துக்கு போயிடுவேன் நேராக. கரெக்டாக 3:30 மணிக்கு பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துடுவேன். நடுவில் மினிஸ்ட்ரிக்கு தான் போயிருக்கேன், ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா எங்கள் காலேஜுக்கு முந்தின ஸ்டாப்பில் ஒரு சர்ச் இருந்துச்சு, அங்கேயே இறங்கிடுவேன். அந்த பாஸ்டோட மினிஸ்ட்ரி பண்ணுவேன். திருப்பி 3:30 மணிக்கு சாப்பிட்டு அவர் சர்ச்சிலேருந்து பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துடுவேன். நான் பாதி நாள் போக மாட்டேன், ஏன்னா மினிஸ்ட்ரி மேலே உள்ள இன்ட்ரெஸ்ட். அப்போ இப்போ என் கூட படித்தவங்களாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்க. கொஞ்ச நாள் எனக்கு தோணுச்சு, நம்மளும் படிச்சிருந்தா நல்லா ஆயிருக்கலாமோ, இப்படி ஆயிருக்கலாமோ. அவங்க அமெரிக்கா போயிட்டாங்க, இவங்க ஆஸ்திரேலியா போயிட்டாங்க, நம்ம தான் ஒன்று, அதான் மினிஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன், நம்ம ஒன்றும் இல்லாமல் இருக்கோமோ அப்படின்னு மேபி. ஆனால் அப்புறம் நான் நினச்சேன், இது அதான் சொல்கிறேன், நான் நினச்சது கர்த்தர் திட்டம் தெரியாது. நான் நினச்சேன் நல்ல வேளை படிக்கலை, ஒரு வேளை படிச்சிருந்தோம்னா நம்மளும் ஆஸ்திரேலியாவில் எங்கேயோ ஒரு இடத்துல என்ன செஞ்சுருப்போம், ஒரு வேலையில் செட்டில் ஆகி குடும்பத்தை காப்பாற்றுறவங்களா மாறி இருப்போம். அது கிடைக்காததுனால கிருபையாக இதுக்கு வந்துட்டோம், இங்கே வந்து சேர்ந்துட்டோம். இப்போ எத்தனை பேரால் அதை விட்டுட்டு வர முடியாமல் தவிச்சுன்னு இருக்கிறான்? அவங்களுக்கு தடையே எதுவாக இருக்குது? அந்த அமலேக்கிய மாடாக தான் இருக்குது. நமக்கு மாடே இல்லை, வேலை முடிஞ்சு. இருந்தால் தானே வெட்ட மாட்டேன்னு சொல்ல போகிறோம். நமக்கு தான் மாடே இல்லையே, நம்ம சொல்லவும் முடியாதுல்ல. நான் அமெரிக்காவில் அப்படி ஒரு, அதுவும் ஒன்றும் இல்லை, தம்பி வாப்பா என்ன வா போகலாம், வேற இல்லைன்னா என்ன பண்ண போகிறேன், ஒன்றும் பண்ண போகிறதில்ல, சும்மா தான் இருக்க போகிற, வா போகலாம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. பல நேரத்தில் நாம் விடுறது வேணா அன்னைக்கு பெருசாக தெரியும், ஆனால் கர்த்தர் கொடுக்கறதோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் சில வருஷங்கள் கழித்து. அல்லேலூயா. சவுலை கர்த்தர் தள்ளினதுக்கு காரணம் அவனை கொண்டு வைத்திருந்த திட்டத்தை அவன் நிறைவேற்றாமல் போனான். அதான் பரலோகம் வருத்தப்பட்டுருச்சு. இவனை வச்சு நான் சில வருஷங்களுக்கு முன்பாக பிளான் பண்ணனே, இப்படி பண்ணிட்டானே. முதலாவது கர்த்தர் தள்ளி இன்னொருத்தனை கொண்டு வருவதற்கு, தாவீதை கொண்டு வருவதற்கு அதான் திட்டம். ஆனால் தாவீது கிட்ட பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. தாவீது வந்து தேவனுடைய சிங்காசனத்துக்கு வரவன், இவன் அமலேக்கிய சிங்காசனம் அழிக்க வேண்டியவன், எதிரியை அழிக்க வேண்டியவன். தாவீது யாருன்னு கேட்டீங்கன்னா தேவ சிங்காசனத்தை போட வேண்டியவன். ஏன்னா தாவீதின் சிங்காசனத்துல தான் யார் உட்கார போறா? கிறிஸ்து உட்கார போறார். அப்போ அமலேக்கியனை அழிச்சாதான் தேவராஜ்யம் வரும். நான் சொல்றது புரியுதா? அப்ப இந்த ராஜ்யத்தை அழிக்காவிட்டால் அந்த சிங்காசனம் வராது. பிசாசின் தலை நசுக்கப்பட்டு பிரபஞ்சத்தின் அதிபதி தோக்கடிக்கப்பட்டாதான் பரலோகத்தின் அதிபதி ராஜாவாக முடியும், இல்லையா? இயேசு கிறிஸ்து பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதினு இருக்கு. எங்க இருக்கு? வெளிப்படுத்தின விசேஷம் 1:5, உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு. அப்ப இயேசு கிறிஸ்து பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி ஆகணும்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற பிசாசு என்ன ஆகணும்?
அவன் தானே பிரபஞ்சத்தின் அதிபதி. இதோ பிரபஞ்சத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான். அப்ப அவன் தோக்கடிக்கப்பட்டதானே இவர் ராஜாவாக முடியும். இதோடைய நிழல் தான் அங்க நடக்குது. அமலேக்கிய ராஜ்யம் வந்து கர்த்தருக்கு விரோதமானது. அவன் தலை நசுக்கப்பட்டாதான் அடுத்து தாவீதின் சிங்காசனம் வரும். அப்போ இவன் தலை நசுக்கப்படவே இல்லாட்டி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் வராது. அப்போ பிசாசின் தலை நசுக்கப்படுவதற்கு அடையாளம் தான் அமலேக்கியன் சாகடிக்கப்படுறது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய கிறிஸ்துவின் ராஜ்யம் தான் தாவீது. இப்ப கிறிஸ்துவின் ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வேண்டியவன் தாவீது. சரி, அமலேக்கிய ராஜ்யத்தை இவர் செய்யல, இவருக்கு பதிலாக சாமுவேல் வச்சு கர்த்தர் பண்ணிட்டாரு. அடுத்த ராஜ்யம் யாருது? கிறிஸ்துவினுடையது. யார் கொண்டு வரணும்? தாவீது கொண்டு வரணும். கரெக்டா கொண்டு வந்துட்டான் பாருங்க. ஏன்? அவன் என் வார்த்தையின்படி எல்லாம் செய்வான், என் சித்தப்படியெல்லாம் அவன் செய்வான், என் இருதயத்துக்கு ஏற்றபடி அவனை கண்டேன். கரெக்டா கிறிஸ்துவின் சிங்காசனத்தை கொண்டு வந்து போட்டான் பாருங்க. வசனம் சொல்லுது, தாவீதின் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர் சொல்லுகிறதாவது, தாவீதின் நட்சத்திரம். அப்படியே பர்ஃபெக்டா கிரைஸ்ட் வந்து செட் ஆயிட்டாரு. அப்போ இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியறதுக்கு முன்னாடி கிரைஸ்டோடைய திட்டம் உங்களுக்கு பின்னாடி இருக்குது. சரிங்க, அது சிங்காசனம். இப்போ எப்படி? இப்பவும் அப்படித்தான். நீங்கள் ராஜாக்களும் ஆசாரியருமாய் அழைக்கப்பட்டவர்கள். நாம் அதற்காக அழைக்கப்பட்டோம். நமக்கு பின்னாடி ஹெவன்லி பிளான் கிரைஸ்ட வச்சு போயிட்டு இருக்கு. அந்த பிளானை புரிஞ்சிக்காம நான் இங்க இருக்கிற ஆடு மாடுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அதை விட்டாச்சுன்னா கிரைஸ்டோட கிங்டம் வராது, என்னை வச்சு வராது. ஆனா வேற யாராச்சும் கொண்டாந்துருவாரு. என்னுடைய ஆசை என்னன்னா, நாம தான் நம்ம பிளானை செஞ்சு முடிச்சு ஹெவன்ல போய் பலனை வாங்கணும். நம்ம பிளானை வேற ஒருத்தன் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வாங்குறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? நான் திருப்பி ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு போயிட்டு நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு போறேன். ஆண்டவர் எனக்கு உணர்த்தனாலும் சொல்றேன், நீங்கள் விடுவது கொஞ்சம் தான். எவ்வளவு விட்டாலும் நீங்கள் விடுவது கொஞ்சம் தான், ஆனால் பெற்றுக்கொள்ள போவது அதிகம். நீங்க இப்ப விடுறதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. கர்த்தர் விட சொன்னா தைரியமா விடுங்க. நான் அதுக்கு சாட்சியா நின்று சொல்றேன், நான் விட்டது கொஞ்சம், கர்த்தர் எனக்கு கொடுத்தது அதிகம். இப்பவும் சொல்லுவேன், இப்ப கர்த்தர் எனக்கு கொடுத்தது அதிகம். நான் எனக்கு ஆண்டவர் வந்து ஸ்பிரிச்சுவலா நான் யோசிச்சதை உங்களுக்கு சொல்றேன். நான் யூகேல வேலை பார்த்துருந்தா நம்முடைய ஆசை என்னவா இருக்கும்னா, இங்கே ஒரு வீடு வாங்கணும், அதானே எக்ஸ்ட்ரீம் ஆசை அதானே. நான் இப்போ வந்துட்டேன் மினிஸ்ட்ரிக்கு, வீடு வாங்குறது இல்லைங்கிறது என்னுடைய ஒரு சின்ன காரியம். நான் வாங்குறது இல்லை, நான் வாடகை வீட்டில் தான் இருந்தேன். இப்போ என்ன ஆண்டவர் பண்ணியிருக்காருன்னா, அதே யூகேலேருந்து ஒரு பர்சன் எனக்கு வீடு கொடுத்துருக்கிறார். அவர் சொல்லியிருக்கார், நீங்கள் வாடகை கொடுக்க வேண்டாம், என் வீடு இருக்குது, நீங்கள் இருந்துக்கோங்க, எவ்வளோ நாள் இருக்கிறீங்களோ இருந்துக்கோங்க. எந்த யூகேல இருந்தால் நான் வீடு வாங்க முடியுமோ அதே யூகேலேருந்து கர்த்தர் எனக்கு வீடு கொடுத்து வச்சிருக்கிறார். இது ஒரு சின்ன காட்ஸ் பிளானை சொல்ல வரேன். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். கர்த்தர் செய்வார். அவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. அல்லேலூயா.